கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே ஜம்ப் பண்ணி இதை உங்களுக்கு சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். கும்பராசிக்காரர்களுக்கு குரு உச்சத்தை பத்தி சொல்லனா வேற யாருக்கு சொல்ல? அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சம் 11 குடைவனுடைய உச்சமும் என்பதால் அந்த மாதிரி சத்துருக்கள் எல்லாம் உங்களை விட்டு விமர்சனங்கள் செய்பவர்கள் சில பேர் என்ன பண்ணாலும் ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. என்ன வேணா பண்ணுங்க, குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அது தப்பு, இது தப்பு, அது தப்பு, இது தப்பு, அது தப்பு சொல்லிட்டே இருப்பாங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஒரு 2-3 நாளாக வரல, அதற்கு என்ன வருத்தமும் ஒரு மன்னிப்பும். காரணம் என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய ஒரு யாகம் ஒன்று பண்ணோம், மகாலய அமாவாசை யாகம். அதனால தொடர்ந்து உங்களை சந்திக்க முடியல. இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே ஜம்ப் பண்ணி இதை உங்களுக்கு சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். கும்பராசிக்காரர்களுக்கு குரு உச்சத்தை பற்றி சொல்லனா வேற யாருக்கு சொல்றது? ஏனென்றால் உங்களை பற்றி பேசினாலும் நான் குதூகலம் ஆயிடுறேன். கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகிறார். அடடா, 6ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சமாவது ஒரு சந்தோஷம்னா, அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பது அடுத்த சந்தோஷம். நண்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பெயர். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் தரக்கூடிய இந்த சந்திர பகவானுடைய வீட்டிற்கு குரு பகவான் எழுந்தருள்வது மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயம். இந்த குரு 6ஆம் இடத்திலிருந்து உச்சம் பெறுவது என்பது அதை விட சூப்பரான விஷயம். இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இவர் 2 கூடையவர், 11 கூடையவர், தனாதிபதி, அதே நேரத்தில் உங்களுக்கு லாபாதிபதி. 2 11 கூடையவர். 2 11 கூடையவர் உச்சம் பெறும் பொழுது பணம் கொட்ட போகிறது. பணம் கொட்ட போகிறது. நீங்கள் எந்த தொழில் இருந்தாலும் அந்த தொழில் உங்களுக்கான பண வரத்து என்பது அதிகமாகிறது, தனப்பிராப்தி. அதே நேரத்தில் இந்த பண வரத்து அப்படிங்கிறத தாண்டி 2ஆம் இடம் என்பது என்ன? குடும்ப மகிழ்ச்சி. குடும்ப மகிழ்ச்சிக்கான ஒரு நேரமாக இந்த 2 கூடையன் உச்சம் பெறுவது என்பது அமைகிறது. குரு பகவான் உச்சம் பெற்ற உடனே குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாதாரண சண்டைகள் எல்லாம், சும்மாவே எங்கள் வீட்டில் ஏன் சண்டை வருதுன்னே தெரில சார் போன்றவைகள் எல்லாம் சரியாகிறது. 2ஆம் இடம் என்பது படிப்பு, 2ஆம் இடம் என்பது கண்ணு, 2ஆம் இடம் என்பது உங்களோட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இந்த ரெண்டுங்கிறதுக்கு அத்தனை பவர் உண்டு. அது எல்லாம் உச்சம் பெறும் பொழுது படிப்பு மட்டுமல்ல, தனம் மட்டுமல்ல, முக்கியமான விஷயமாக பேச்சு, வாக்குத்திறன், சபை மரியாதை போன்றவையெல்லாம் கிடைக்கிறது. இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது ஆறாம் இடத்துல. முக்கியமாக கடன் ஒழிய போகிறது. நல்ல பணம் வரப்போகுது, கடன் ஒழிய போகுது. வாழ்க்கையிலே கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா, அந்த மாதிரி இந்த கடன் மட்டும் பட்டுட்டீங்கன்னா உலகத்துல நிம்மதியே போயிடும். எல்லாத்து மேலேயும் ஒரு நிம்மதி போயிடும். காரணம் என்னன்னா அந்த கடன் அத்தனை சக்தி வாய்ந்தது. எப்பொழுதும் எதையாவது நினைச்சு வருத்தப்பட வச்சுட்டே இருக்கிறது இந்த கடன் தான். இந்த கடனை சரி பண்ணிட்டா வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். கடன் அத்தனை பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அந்த கடன் தீரப்போகிறது. முக்கியமா நோய் சரியாக போகிறது. எந்த மாதிரியான நோய்? பல பேருக்கு மனநோய் சரியாகிறது. இன்றைய நாளிலே நண்பர்களே, இவ்வளவு நேரம் காயம்ட்டாதான் சொல்லிட்டு இருந்தேன். டிப்ரெஷன், நம்ம டீம் இப்படி இருக்கேன்னு டிப்ரெஷன், நம்ம இப்படி இருக்கமேன்னு டிப்ரெஷன், நமக்கு ஒரு டீமே இல்லையேன்னு பாதி பேருக்கு டிப்ரெஷன், ஏதோ ஒரு காரணம். மொத்தத்தில் டிப்ரெஷன்லேயே டிராவல் ஆகிற மனிதர்கள். இந்த டிப்ரெஷன் எனும் மனநோய் எல்லாம் சரியாகிறது. ஆறாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது, உச்சம் பெறும் பொழுது சில பேர் தனிமைப்படுத்திப்பாங்க. ஏன்னே தெரியாது, தனிமைப்படுத்திப்பாங்க. தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், இதெல்லாம் ஒரு வியாதி ஆயிடுச்சு இன்னைக்கு. தனிமைப்படுத்திக் கொள்ளும் வியாதி இதெல்லாம். இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது மனநோய் மட்டுமல்ல, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சில பேருக்கு ஃபெல்லோபியன் டியூப் பிளாக்கு, வாத நீர், கால்லாம் வீங்கி போயிடுது சார், உடம்பெல்லாம் தண்ணீர் சேர்ந்துக்குது, உடல் முழுவதும் தண்ணீர் கோத்துகிறது. இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே என்னவென்றால் இந்த சந்திரன் தான். அந்த சந்திரன் வந்து தருகின்ற வியாதி அதெல்லாம் சரியாகிறது. பாதி பேருக்கு அம்மாவே, பாதி பேருக்கு, ஏன்னா கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும் 4 9 கூடையவர் பாதகாதிபதி என்பதால் நாலாம் இடமாகப்பட்ட அம்மாவால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு டார்ச்சர் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரர்கள். அம்மாவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்காக இருக்கும். அவர்களுக்கெல்லாம் இந்த ஆறாம் இடத்திலே குரு பகவான் சந்திரனுடைய வீட்டுக்கு வந்து குருச்சந்திர யோகம் பெறும் பொழுது அம்மாவுடைய அனுகிரகம், அவர்களுடைய உடல்நிலை மேம்பாடு போன்றவை சரியாகும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சம் 11 கூடையவனுடைய உச்சமும் என்பதால் நல்ல நண்பர்களை சந்திப்பாங்க. நல்ல நண்பர்கள், வாழ்க்கையிலே நல்ல நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கையில் என்ன வேணா சாதிக்கலாம். நல்ல நண்பர்கள் அத்தனை முக்கியமானவர்கள். இந்த நல்ல நண்பர்களை நீங்க சம்பாதிக்க போறீங்க, சாதிக்க போறீங்க போன்றவைகள் எல்லாம். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பலன் மாமனாருடைய அனுகிரகம். அப்பாவுக்கும் மாமனாருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. மாமனாருடைய அனுகிரகம் இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதார வளமோ, வாழ்க்கையில் நொடிஞ்சு போகிற நேரத்தில் மாமனாருடைய உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுகிறது. 11 கூடிய உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும்.
ஆறாம் இடத்து குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் டெவலப்மெண்ட் ஆகிறது, தொழில் நல்லா விருத்தி ஆகிறது போன்றவைகள்லாம் உண்டு பண்ணுகிறார். பிஸ்னஸில் ஒரு தன்னிகரற்ற தன்மை போன்றவற்றெல்லாம் உண்டு பண்ணுகிறார். 10ஐ பார்க்கிறார். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சுப விரயங்களை உண்டு பண்ணுகிறார். கும்பராசிக்காரர்கள் வீட்டில் வெறும் டும் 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 சத்தம் தான், சுபமங்கள ஓசைகள் எல்லாம் உண்டு பண்ணுகிறார். இதெல்லாம் குரு பகவான் தருகின்ற அதிசய பலன். அடுத்ததாக குரு பகவான் தருகின்ற முக்கியமான பலன் என்னவென்றால் உங்களுடைய இரண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பண வரத்து அதிகமாகிறது. பண வரத்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ வாரா கடன்களெல்லாம் வசூலாகிறது. ரொம்ப நாள் முன்னாடி கொடுத்தேன் சார், என்ன ஆச்சுன்னே தெரில, எங்கே போனான்னு தெரில, பணம் வருமானு தெரில போன்றவர்களுக்கெல்லாம் பணம் வருவதற்கான வழிகள். இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். இந்த குரு பகவான் உச்சம் என்பதை ஒரு பொருளில் எடுத்துக்கொள்ள முடியாது. 2 குடையவன் மட்டுமல்ல, 11 குடையவனாகவும் இருப்பதால் ஆறாம் இடம் என்பது எதிரிகளுடைய வீடு. நான் கும்பராசிக்காரர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன் ஒரு விஷயம் நண்பர்களே, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் என்னை எதிரி என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி போன்றவர்களெல்லாம் உண்டாகும். அந்த மாதிரி சத்துருக்கள் எல்லாம் உங்களை விட்டு விமர்சனங்கள் செய்பவர்கள் சில பேர் என்ன பண்ணாலும் ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. என்ன வேணா பண்ணுங்க, குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அது தப்பு, இது தப்பு, அது தப்பு, இது தப்பு, அது தப்பு சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது இது போன்ற விமர்சனங்கள் குறைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய நன்மை, பணவரவு அதிகமாகிறது, கடன் ஒழிகிறது, நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க, செய்யும் தொழிலில் லாபம் வரப்போகிறது, பிரமாதமா இருக்க போறீங்க. ஸோ இந்த குரு பகவான் தருகின்ற அதிர்ஷ்டங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல கொட்டி கொட்டி தரப்போகிறார். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள், ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள், பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.